Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் வீக்லி 3 டைம்ஸ் போடலாம், இல்லை டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் சைடு எஃபெக்ட்டு 100% உங்களுக்கு வராது. இது நம்ம வீட்டிலேயே இயற்கையான முறையில் இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதை போடுறதுனால உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, பருக்களும் வராது. இது 5 வயது குழந்தைகள் முதலே இதை போடலாம். ஏன்னா இதில் வந்து சைடு எஃபெக்ட் 100% வராது. அதனால தான் 5 வயது குழந்தைகள் முதலே இதை போட்டாலும் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வராமலும் இருக்கும். 80 வயது வரைக்குமே இதை நீங்கள் போடலாம். உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற அந்த சுருக்கங்களையும் நீக்கி நல்ல ஒரு இளமையான தோற்றத்தையும், நல்ல உங்களோட முகம் வந்து நல்ல சைனிங்காக, சாஃப்டாக, பிரைட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஃபேஸ் க்ரீம் தான் நம்ம சொல்லலாம். இதை நம்ம எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இதில் ஃபஸ்ட்டு பாலாடை தான் எடுத்திருக்கோம். இது வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து ஒரு ஈரப்பதத்தை தருது. இதனால் நம்மளோட ஸ்கின்னு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. வறட்சியை நீக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்தும் கொடுக்குது. அதனால் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்குது. ஸ்கின்ல ஏற்படுகின்ற அந்த சுருக்கங்களை எல்லாத்தையுமே நீக்கி நல்ல ஒரு இளமையாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை டெய்லியுமே நம்ம அப்ளை பண்ணும்போது உங்களோட ஸ்கின்னே நல்ல சைனிங்காக, சாஃப்டாக, நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம இந்த பாலாடை வந்து எடுத்திருக்கோம், எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பாலாடை எடுத்துக்கலாம். நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு இது ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்குது. இது வந்து ஒரு 2 ஸ்பூன், ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கோம். இது சின்ன ஸ்பூனாக இருக்கிறனால 4 ஸ்பூன் எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்குது. அடுத்தது நம்ம இதில் கற்றாழை லீஃப் தான் எடுத்திருக்கோம். ஒரு சின்ன லீஃப் எடுத்திருக்கோம். இந்த அளவு போதும். உங்ககிட்ட கற்றாழை லீஃப் இல்லைன்னா இங்கே கற்றாழை ஜெல் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை சைடில் இருக்கிற அந்த முள்ளெல்லாம் நீக்கி தோலெல்லாம் சீவி எடுத்துடலாம். இந்த கற்றாழை பாருங்கள், நல்லா நம்ம வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த ஜெல் மட்டும் நம்மளுக்கு போதும். இந்த ஜெல்லை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த கற்றாழையில் முகப்பருக்களை வந்து நீக்கிறதுக்கும் அப்புறம் தழும்பெல்லாம் நீக்கவும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் மங்கு கூட இது போயிடும். இதை டெய்லியுமே நீங்கள் இந்த பாலாடையோட இதையும் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் முகத்தில் வந்து பருக்களும் வராது, மங்கு தழும்பு எல்லாத்தையுமே நீக்கும். நல்ல ஒரு பிரைட்டாக சைனிங்காக இருக்கிறதுக்கு இந்த கற்றாழை ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கற்றாழை இந்த அளவு இருந்தால் போதும். நீங்கள் கற்றாழை ஜெல் இருந்தால் 2 ஸ்பூன் சேர்த்துனா போதும். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம்.
மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு லிக்விட் பதத்துக்கு கிடைக்கும்.
நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவு நம்மளுக்கு கற்றாழை ஜெல் கிடச்சிருக்கு. பாலாடை இதில் வந்து 2 பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். இது உங்களுக்கு அப்படியே இது பாலாடை இதாக இருந்ததுன்னு நீங்கள் வந்து மிக்சியில் போட்டிங்கன்னா இப்படி நல்லா உங்களுக்கு ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துடும். மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனாலே இந்த க்ரீம் பதத்துக்கு உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணுறது இந்த கற்றாழை இருக்கோம்ல, அதை வந்து நம்ம இதில் அப்படியே தீரலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ரெண்டையும். இப்போ அடுத்தது நம்ம இதில் முல்தானி மட்டி தான் எடுத்திருக்கோம். இது உங்களோட ஸ்கின்னை வந்து சீக்கிரமே நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம இந்த முல்தானி மட்டி மட்டும் தனியாக போட்டோம்னா நம்மளோட ஸ்கின் வந்து ட்ரை ஆயிரும். ஆனால் நம்ம இந்த பாலாடையிலையும் கற்றாழையும் கலந்து யூஸ் பண்ணும்போது உங்களோட ஸ்கின் வந்து சீக்கிரமே நல்லா பிரைட் ஆயிரும். நல்லா ஒயிட்டாகவும் உங்களுக்கு சீக்கிரம் ஆகும். அந்த சுருக்கங்களை நீக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. வறட்சி ஏற்படுத்தாது இது போடுறனால. சரி, நம்ம இப்போ இதில் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை வந்து நம்ம டெய்லியுமே போடலாம், இல்லை வீக்லி 3 டைம்ஸும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டாலும் நம்ம இதில் பாலாடை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு பதத்துக்கு இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு அப்ளை பண்ண நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
உங்களுக்கு பேஸ்ட் பதத்துக்கு வர வரைக்குமே நீங்கள் வந்து இன்னுமே பாலாடை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு. கட்டியும் இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இந்த க்ரீமை நீங்கள் தேவைப்படுற அளவு எடுத்துகிட்டு மீதியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். 1 வீக் வரைக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் கைகள்லையே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் போல் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு க்ரீம் மாதிரியே இருக்குது. இது ஃபுல்லாக கைகள் எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுக்கலாம். நீங்கள் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு நல்ல ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டணும். நல்லா மசாஜ் பண்ணி விடும்போது உங்கள் ஸ்கின் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாகும். உங்களோட ஸ்கின்னில் இருக்கிற கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, பருக்கள் வராது, தழும்பு கூட நீங்கும், சுருக்கங்கள் நீங்கும். இல்லை உங்களோட ஸ்கின்னு நல்லா பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை டெய்லியுமேவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லை வீக்லி 3 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு 100% ரிசல்ட்டு தருது. 20 செகண்ட் எல்லாம் மசாஜ் பண்ணி விட்டுட்டோம். இது நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஈரப்பதத்தை கொடுக்கறனால உங்கள் ஸ்கின் நல்லா சாஃப்டாகவும் சைனிங்காகவும் இருக்குது, ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. சரி, இப்போ பாருங்கள், ஒரு 15 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்கின் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்டாக, அது ஈரப்பதம்னு சொல்லுவாங்களே அது மாதிரி ட்ரையாக இல்லாமல் நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்குது. இந்த சுருக்கங்கள் கூட சுத்தமாகவே இருக்காது. உங்களுக்கு உடனே இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குது. நீங்கள் டெய்லியுமே இதை போடலாம். பாருங்கள், இந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். அது போட்டோன்னே இதோட கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த சுருக்கங்களும் இருக்காது, நல்லா சாஃப்டாக சைனிங்காக இருக்குது.
இந்த ஃபேஸ் க்ரீமை ட்ரை பண்ணுங்கள். சைடு எஃபெக்ட் 100% வராது. உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.